பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்த ஈழத்தமிழர்கள் யுத்தத்தின் போது தங்கள் உடைமைகளை இழந்து தங்கள் உயிரை தற்காத்து கொள்ள புலம்பெயர் தேசம் நோக்கி சென்றார்கள். அப்படி சென்ற பலர் தாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றனர். அப்படியோர் உதவியுடன் மீண்டும் புத்துயிர் பெற்றதுதான் இந்த வேலணை ஏழாம் வட்டாரத்தில் உள்ள அனுமந்தர் கோயில். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் குறிப்பாக வேலணை மேற்கு ஏழாம் வட்டத்தில் நிற்கிறோம். இங்கே இன்றைக்கு தாயின் நினைவாக பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து, புலம்பெயர் தேசங்களை வசிக்கிற பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களுக்கு சிறிய அளவு உதவி செய்ய போயிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நூற்றி இருபத்தைந்து வருடங்கள் பழமையான கோயில். இந்த கோயிலுக்குள்ளே போனாலே வித்தியாசமான ஃபீல் ஒன்று கிடைக்குது. நாங்கள் சின்ன வயசுல நிறைய கோயிலுக்கு போயிருப்போம். அந்த மரத்துக்கு கீழே உள்ள கோயில் அவ்வளவு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு அற்புதமான கோயிலாக இருக்கும். அங்கே போய் இருக்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பல வரலாறுகள் இருக்குது. அதையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களோட நாங்கள் காய்ச்சி பார்ப்போம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் இந்த கோயில். இந்த மரத்துக்கு கீழே வயது போனாக்கள் எல்லாம் இருந்து பழைய கதைகளை பேசி கொண்டிருக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கோயிலுக்கு கிழக்கு பக்கம் ஒரு வாசல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு வாசல், மேற்கு பக்கம் ஒரு வாசல் இருக்குது. அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணாண்ட பேர் என்ன?
வணக்கம். என்னோட பேர் ஏராசா.
ஆ, எத்தனை வட்டாரம்?
நான் வேலணை கிழக்கு மூன்றாம் பட்டாரம் அம்மங்களோடு.
எவ்வளோ காலம் வந்து கொண்டிருக்கிறீங்க அண்ணா?
நாம் கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு வந்து ஆலயத்துக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்துருக்கிறோம். பெரும் சிற சிறப்பாக நடந்துருக்குது. இப்போ நாமல் இங்கேருந்து இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போன போது நாம் சின்ன பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு பதிமூன்று வயது அப்படி தான் பதிமூன்று வயது அப்படி தான் இருக்குது. அப்போ நாங்கள் படித்து கொண்டிருந்த வேளையில் எங்களுக்கு கஷ்டம்தான். இடம்பெயர்ந்து போய் அங்கால அந்த பக்கம் போய் இருந்தால் அந்த பக்கம் சில்லடிப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து ஓடி வன்னி மாவட்டத்தில் போயிருந்து அப்புறம் மன்னார் மாவட்டத்தில் போயிருந்தோம். அப்புறம் இங்கேருந்து நாங்கள் வந்தபோது எங்களுக்கு ஒரு சலுகையும் இல்லை. இப்போ வந்து நிலப்பாடு தொழிற்பாடுகள் குறைவு. தோட்ட வேலை காலம் வந்தால் தோட்ட வேலையை போவோம். மற்றபடி கஷ்டம்தான். ஏற்கனவே நம்ம இந்த கால் சாட்டிலேருந்து விழுந்து காலும் வேர் பண்ணி வச்சுக்காங்க. வாழ்க்கையில் இருந்தால் பள்ளமும் மேடும் வரும்.
எல்லாத்தையும் நாமல் சமாளித்து கொண்டு போகணும்.
இதுதான் அனுமன் கோயில். உள்ளுக்கு நிறைய பக்தர்கள் வந்திருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் பூசை தொடங்கல, இன்னும் டைம் இருக்குது பூசை தொடங்குறதுக்கு. தொடர்ந்து இங்கால சமையல் வேலைகள் நடந்து இருக்கு நான் காணலாம். தொடர்ந்து இதில் ஆஞ்சநேயருக்கு மாலை போடுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. மாலை அணிவித்து இதில் பொட்டு வைக்கணும். செம்ம அமைதி கைஸ், வேறு லெவலில் இருக்கு உண்மையாட. இதில் காத்தோட்டமாக இருக்குது. நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் பாருங்க ஆழம் விழுதுல ஊஞ்சல் கட்டியிருக்கிறேன். எங்கேயுமே இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆழம் விழுதுல இதில் ஊஞ்சல் கட்டியிருக்கிறேன். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா இங்கே நேத்தி வச்சு பட்டு கட்டியிருக்கேன் நான் காணலாம். இந்த இடத்துல பாருங்க, இந்த நேத்தி வச்சு பட்டு கட்டியிருக்கிறேன். அண்ணா வணக்கம். அண்ணா எவ்வளோ காலமா கோயிலுக்கு வந்து வந்துருக்கிறீங்க?
ஆ வணக்கம். ஆ திருவிழா நேரங்களில் வருவோம்.
அப்போ என்ன வந்தால் தொண்டு வேலை செய்யா தொடர்ந்து?
ஓ தொண்டுகள் செய்வோம்.
ஆ
நாங்கள் நம்மளோட கோயில் மாதிரி தானே ஏழுமான சின்ன சின்ன இதுகளை உதவிகளை செய்துட்டு அருளை பெற்றுட்டு போவோம்.
ஆஹா. அப்போ என்ன எத்தனை மணிக்கு வந்தது?
வா நாங்கள் ஒரு இப்போ ஒரு ஒன்றரை மணி ஆளுங்க நடந்தான் வந்து நாங்கள் வேலை பஸ் கொம்புலேருந்து வரோம்.
ஆ தூரத்துலேருந்து வாரீங்க.
ஓ நானும் எங்களோட தம்பியும் வந்து நாங்கள்.
ஆ ஓகே ஓகே. ஆஞ்சநேயர் நான் கேட்கலாம் தாரார் ஆஞ்சநேயர்.
ஆ சக்தி வாய்ந்த கோயிலுன்னு தான் பேரெல்லாம் வந்து கொண்டிருக்கு.
ஆ எல்லாம் தார இருக்கிறது
நாங்களும் ஒன்று ரெண்டு நேர்த்தி வச்சிருக்கிறோம். நேர்த்திகள் சரியாக வந்தோடனே நாங்களும்.
செய்கிற அந்த உதவியை. ஆஞ்சநேய கோயில் குறைவு, ஆனால் இங்கே இருக்கிற ஒரு அபூர்வமாக வந்து அமைஞ்சிட்டு இது இன்னும் பெருசாக அமைய வேணுமென்றது எங்கட எதிர்பார்ப்பு.
ஆ எவ்வளோ காலம் கோயிலுக்கு வந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் இந்த திருவிழா நேரம் இப்படி விசேடமான நேரங்களுக்கு வருவோம்.
ஆ என்ன பூசை வழிபாடு நடக்குதா?
ஆமாம், சிறப்பாக நடக்கும்.
ஆ
நினைச்ச நினைச்சதும் நினைச்ச மாதிரியே நடக்கும்.
ஆ
நல்ல ஒரு வரம இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில். தனக்கு இஷ்டமான ஆட்களை தான் நம்ம ரிசல்ட் வேணும். பெருமை சிறுமை இல்லை, எல்லாரையும் சமமாக நடத்துவேன். பணக்காரன் பிச்சைக்காரன் இல்லை, ஏழை ஏழை இல்லை, ஏழையர் எளியர் எல்லாமே வந்து இன்பிட்டு சாப்பிட்டுட்டு போகுங்க.
தொடர்ந்து பக்தர்கள் இதில் தீபத்தை தொட்டு கும்பிட காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆஞ்சநேயருக்கு வெத்திலை மாலை அணிவிக்கிற நாங்கள் இந்த இடத்துல காணலாம்.
தொடர்ந்து வடை மாலை அணிவிக்கிற நான் பார்க்கலாம். தொடர்ந்து மலர் மாலை அணிவிக்க போயினோம். தொடர்ந்து பக்தர்கள் இந்த இடத்துல அர்ச்சனை செய்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அக்கா, நீங்க எவ்வளவு காலமா சமையல் செய்து கொண்டு இருக்கிறீங்க?
இவர் இவர் இறந்து பதினேழு வருஷம். நான் பத்து வருஷமாக சமையலில் தான் ஈடுபட்டு. சின்ன ஒரு ஹெல்ப்புக்கு போய் ஹெல்ப்பில் இருந்த இன்னொரு ஆளோட ஹெல்ப்புக்கு போனான்.
ஆ,
சின்ன ஒரு அமௌண்ட்டுக்கு ஹெல்ப்புக்கு போனான். பிறகு பிறகு நான் தனி தனித்துவமாக செய்யக்கூடிய மாதிரி வந்துட்டுது.
இப்ப கூட ஆக்கண்டா எத்தனை பேர் சமைச்சிருக்கிறீங்க?
நான் ஆயிரம் எண்ணூறு பேருக்கு.
எண்ணூறு பேருக்கு சமைச்சிருக்கிறீங்க.
ஓ, நான் கூடுதலாக வீட்டில் மோடர் எடுத்து கொடுக்குறேன். நான் வீட்டில் ஏஜிஎஸ் எல்லாரும் கொடுத்துருக்கோம். சிக்கன் பிரியாணி லெவல்கள் கடைசி கடைசி அஞ்சூறு பேருக்கு இருக்குது. சில
நீங்க இந்த சமையல் மட்டும்தான் செய்றீங்களா இல்லை வேற ஏதாச்சும் பிசினஸ் செய்து கொண்டு இருக்கிறீங்களா?
இல்லை சமையல், வீட்டு தோட்டம், சீதல்கள், இந்த தூள்கள் வறுத்து பேக்கிங் பேக்கிங் எல்லாமே செய்கிறோம். முட்டை மா மற்றது தூள், நச்சீர தூள், பெருஞ்சீரகம் எல்லாம் அவைக்கு என்ன தேவையோ நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கோம்.
அந்த பழைய முறைப்படி அந்த டேஸ்ட்லாம் அப்படி இருக்குமா?
ஓ, ஓகே சார், மாறாது.
ஆ, தூள் அதுகள் செய்யக்கூடாது, இந்த மிளகாயெல்லாம் சரியா தேர்ந்தெடுக்கணும்.
ஓகே,
அதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கிற நீங்கள்?
மிளகாய் வந்து தரமான மிளகாயை பார்த்தெடுத்து அதுக்கேற்ற சரிக்கு சரி மல்லி. இப்போ சில பேர் அரை கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ மிளகாய்க்கு அரை கிலோ மல்லி போடணும், உரைப்பு கூடுதலாக வேணுமெண்டு. சில பேர் குறைய உரைப்புன்னு சொல்லி ஒரு கிலோ மல்லிக்கு ஒரு கிலோ மிளகாய் அப்படி தயாரிக்கும்.
சரி, நன்றியா.
ஓகே.
ஆலமரத்துக்கு கீழே வைரவர் இருக்கிற இதில் பாருங்க, பக்தர்கள் எல்லாம் சுற்றி நின்ற வண்ணம் இதில் பூசை வழிபாடுகளை பார்த்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
தொடர்ந்து ஐயா சாம்பிராணி காட்டுற நாங்கள் காணலாம்.
நீலார்த்தியம்
தொடர்ந்து ஐயா தீபம் காட்டுற பாருங்க.
தாரிகாய நமக, நிர்வாணதாரிக மூர்த்தயே நமக, அனந்தாய நமக, தர்மாய நமக, நிவேதனம் சமர்ப்பயாம் பாதயாமி.
தாராளமாக தங்களுடைய தெய்வத்துக்கு எவ்வளோத்துக்கு தாராளமாக உணவுப் பொருட்கள்லாம் படைத்திருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஸ்ரீமகாதேவதாமினாகான் மகாநிவேத்யம் சமர்ப்பஜாம் பாதயாமி. ஆனந்த கற்பூர பஞ்சாராத்திரிக தீபம் தரிசயாமி. ஆவாகனம்
தொடர்ந்து பக்தர்கள் வந்து இதில் தொட்டு கும்பிட நாங்கள் காணலாம்.
என்னடா? ஆ, தொட்டு கும்பிடுவா.
தொடர்ந்து இதில் ஆஞ்சநேயருக்கு இதில் பூசை வழிபாடுகள் நடக்க போகுது. ஆலமரத்துக்கு கீழே ஒரு குளிர்மையான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு சிலையை வைத்திருக்கிறோம். நீங்கள் முதலும் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல இப்போ பூசை வழிபாடுகள் தொடர்ந்து நடக்க போகுது.
ராஜாய
அந்த ஆஞ்ச ஆஞ்சநேயருக்கு இதில் தீபம் காட்டினோம்.
சுவர்ணாய கல்மனே குமே காமகான் காமகாமான்யத்யம் நம சுரூபை சுவர்ணோல்பகாமேர்குமே ராஜவை சுவர்ணாய ராஜராஜாய நாகான் மாசாபூபம் கதலீபலம் சக்ராண்ட குலான மாம்ரோத்பலம் மகாநிவேதனம் சமர்ப்பயாம் பாதயாமிகேன் குலான்னம் மகாநிவேதனம் சீரபாயாசம் மகாநிவேதனம் சமர்ப்பயாமிகேன் நாளிகேர கண்டத்வயம் மகாநிவேதனம் சமர்ப்பயாமிகேன் கற்பூர பஞ்சாராத்திரிக தீபம் சுவாமினாகான் நமகான் ராஜாதிராஜாய பிரதின்ன சுவாமினே நவோ வயம் வை சுவர்ணாய கல்மனே குமே காம காம காமான்யமத்யம் ராமேஸ்வரூபை சுவர்ணோல்பகாமே மே ரா.
பக்தர்கள் தீபத்தை தொட்டு கும்பிட நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் இந்த இடத்துல பூ வாங்கி கொண்டு போயினோம். சுற்றி வர பக்தர்கள் இதில் உள்ள வைரவ பெருமானை வணங்கிட்டு போயினோம். சுற்றி வந்து பக்தர்களை ஆஞ்சநேயருக்கு பூ போட்டு வணங்கினோம் பாருங்க.
தொடர்ந்து இந்த இடத்துல திருநீறு சந்தனம் குங்குமம் கொடுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தீவகத்துக்குள்ள இது ஒரு ரெண்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, வேற இருக்கா?
ஓ இல்லை இல்லை, இங்கே இந்த இவர் தான் ஆஞ்சநேயர்.
இதுதானே?
ஓ, இன்னும் பெரிய ஆஞ்சநேயர் எழும்ப போகிறார் அங்கால எழுப்ப இருக்கிறார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
அதை எங்கள் சித்தப்பானவன் தான் எழுப்ப இருக்கிறார். அது வரைக்கும்.
வணக்கம் தம்பி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் வேலை
ஆஹா, தொடர்ந்து எவ்வளோ நம்ம கோயிலுக்கு வந்து வந்துருக்கீங்க?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து வந்தேன். நான்
ஆ, என்ன மாதிரி பூசை சிறப்பாக நடக்குதோ?
ஓ,
இங்கே என்ன மாதிரியான அற்புதங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு?
எனக்கு தெரிஞ்சு இந்த வைர அரக்கைக்க யாரோ எல்லாம் வந்து விழுந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ
அதை விட இங்கே பெரும்பாலும் பூ இந்த சின்ன வ ஆஞ்சநேயர்லேருந்து தான் இந்த கோயிலே தொடங்கினது.
ஆ
இவர் கங் கங்கை சன்னி அவர்கள் சின்ன ஒரு க முதல் எப்படின்னு சொல்கிறது, முதல் வந்து இந்த கோயில் இது இதுலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோக்காக ஃபுல்லாக கட் எல்லாம் கட்டி பெரிய அளவில் கொண்டு வந்துட்டேன்.
ஆ ஆ இயற்கையாக நல்ல இடமா இருக்கேனே இது, குளிர்மையாகவும் இருக்குல்லோ?
ஓ, ஆலமரத்தடியில்
ஆஹா, அதான் சிறப்பாக இருக்கேனே கோயில்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இந்த பூசை வந்து இது வழங் வழங்குறது. அதை விட பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு பவுச்சர் அதில் வழங்கு.
ஆ ஆ தம்பி யாரோட வந்தது?
தம்பி அப்பாவோட.
அப்போ நீங்களும் அப்பா தான் வந்தது இன்றைக்கு?
ஓ,
அவனுக்கு கிளாஸ் ஒன்றும் இல்லையா?
பள்ளிக்கூடம் இருந்தானே அப்போ கிளாஸ் இல்லை.
ஆ, எத்தனை மணி படிக்கிறீங்க?
நான் ஆறாம் கிழக்கு மாநிலத்தில் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு.
ஆ, எங்கே படிக்கிறீங்க? ஆ ஓகே ஓகே, நல்லா படிங்க என்ன.
ம், தரணி.
ஓகே, பேர் என்ன கொண்ட? தரணிகன். ஓகே. ஒரு கோயில் ஊடாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இவ்வாறான சிறப்பான பணிகள் நடைபெறதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஒரு முன்மாதிரியான செயற்பாடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய வேலணை மேற்கு அனுமந்த ஆஞ்சநேயருடைய பூசை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆஞ்சநேயருடைய வரலாறை நினைக்கின்ற போது உண்மையாகவே பல புத்தகங்களை எழுதலாம், பல பக்கம் எழுதலாம். அப்படியான இந்த ஆஞ்சநேயருடைய இந்த வரலாறு சிறு வயதிலே இருந்து அவரை ஒரு சின்ன ஒரு இதாக கொண்டு வந்து எங்களுடைய கங்கசன்னா அவர்கள் உண்மையாகவே அதை மெகுவூட்டி அவர் எங்களுடைய காலங்கள் ஒரு சூழல் போக்குகள் இடம்பெயர்ந்திருந்தாலும் கூட மீண்டும் புலம்பெயர்ந்த நாட்டிலே இருந்து அவர் தன்னுடைய இந்த ஆலயத்தை கைவிடாமல் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்ல, இந்த சுற்றி இருக்கின்ற இந்த மக்கள் புனிதமான ஒரு ஆஞ்சநேயர் நல்ல வரம் கொடுக்கின்றது. உண்மையாகவே இங்கு வந்தால் ஒரு சந்தோஷமான ஒரு விடயம், மனம் ஒரு திருப்தியாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பல மக்கள் இங்கு அடி அடியார்கள் வந்து போய் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆஞ்சநேயருடைய ஆலயத்தினுடைய பொறுப்பாக தலைமை தாங்கி கொண்டிருக்கிற அண்ணன் கங்கேசன் அண்ணன் அவர்கள் மாணவர்களையும் மாணவர்களுக்குமான அந்த கல்வி ஊ- ஊக்குவிப்பையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுபோல அந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஆண்டுகளே நடக்கின்ற ஏ- ஏடு துறக்கிற அந்த நிகழ்வுகள், அஹ், சரஸ்வதி பூசைகள், மாதாந்த பூசைகள் இது தொடர்ச்சியாகவே இந்த ஆ- ஆஞ்சநேயர் ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுபோல இன்றும் ஒரு சிறப்பாக இங்கு அடியார்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எவ்வளோ கோயிலுக்கு வந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஏழு வருஷமாக வரோம் இங்கே.
என்ன மாதிரி அற்புதங்கள் ந- நடந்திருக்குது?
ஓ, இங்கே நாங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது.
ஆ
நாங்கள் நினைக்கிறது நாங்கள் கூடுதலாக வரந்தி ஐயனை நெடுக வர்றோம். நாங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட நித்தமும் வாரோம். நாங்கள் நாங்கள் பக்கத்துலன்னு இருக்கிறோம். வெள்ளிக்கிழமையிலே நித்தமும் வாரோம். பூஜை காலமே நடக்கிறது. காலமையில மட்டும்தான் நடக்கிறது.
ஆ
எட்டு எட்டரைக்கு பூஜை நடக்கிறது. ஒரு நேர பூஜை மட்டும்தான் நடக்கிறது. நித்தமும் நடக்கிறதில்ல. ஒரு நேரம் நித்தமும் நடக்கிறது. ஒரு நேர பூஜை மட்டும்தான்.
என்ன மாதிரியான நேர்த்திகள் நீங்கள் மோஸ்ட்லி வைக்கிறவையா?
இங்கே வெத்திலை மாலை கட்டி போடுறவ, வெத்திலை மாலை தான் கூட கட்டி போடுறது.
ஆ
மற்றது வடை சுட்டு மாலை போடுறது, வடை மாலை போடுறது, வெத்திலையில் மாலை கட்டி போடுறது, நினைச்சது நடக்குமாண்டு போடுறது.
வடமாலை போடுறது. இந்த இடத்துல நிறைய பக்தர்கள் வந்து காணக்கூடிய மாதிரி தொடர்ந்து இந்த இடத்துல அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கணும். தொடர்ந்து அங்காலயம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கினோம் பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி வாழ்க்கை போகுது?
வாழ்க்கை என்ன நல்லா போகுது. ஆனால் வருத்தம் தான் இயலாது.
ஆஹா, வயசு போனால் வருத்தம் வந்துடும் என்ன தேடி.
முழங்கால் வலி. ஓ, எழுபத்தாறு வயது எனக்கு. முழங்கால் மூட்டு வலி ரெண்டும். எங்கள் வீட்டுக்காரிக்கு ரெண்டு முழங்காலும் இயலாது.
ஆ
அவள் வீட்டில் ஒரே கிழவ தான். எனக்கு இந்த வலது கால் தான் நடக்கிறாது. அதான் இதில் வந்து குந்திக்கிட்டு இருக்கேன்.
ஐயா எத்தனை வயசு?
எழுபத்தாறு.
இருபத்தாறு வயசு. நல்ல ருத்ராட்சம் எல்லாம் போட்டுருக்கிறீங்களா?
ஆ, திரு திருவண்ணாமலையிலேருந்து ஓட்டணும்.
எத்தனை வயசு இருந்து போட்டிருக்கிறீங்க?
இந்தியாவில் இந்தியாவில் போய் அகதியாக இருந்து நாங்கள் இருபத்தி மூணு வருஷம் இருந்து இப்போ வந்து வந்து இப்போ ஒரு ஒன் ரெண்டு ரெண்டரை ரெண்டரை வருஷமாக ஆகுது.
திருவண்ணா இந்தியா போய் வந்தீங்களா? ஆ அங்கே எத்தனை மணி போனீங்க இந்தியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் வந்தது.
இந்த வந்தது
இப்போது இருபத்தி ரெண்டுலேயே இன்னும்
அப்போ இந்தியா விட்டு வந்தாச்சு.
இந்தியா விட்டு வந்தால் இங்கே எங்கிற சொந்த பந்தங்கள் கிடக்கல, அதை பார்க்கணும்.
சொந்த பந்தங்கள் சொந்த மண்ணுக்கு வரணும்.
சொந்த மண்ணுக்கு வரணும். இந்த சொந்த மண்ணெல்லாம் சாகம் வேணும் நாங்கள்.
ஆ ஐயா எத்தனை பிள்ளைகள்?
அதுக்காண்டி தான் வந்துடுறேன். எனக்கு ஆறு பேரில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
ஆ யுத்தத்தோடையா?
ஆ, இல்லை இல்லை, அவன் வந்து வெளிநாடு போகணுமென்ற ஆசையில் போய் ஆப்பிரிக்காவில் ஒருத்தர் செத்தார், ஒருத்தர் இந்தியாவில் செத்தவர்.
யுத்தத்தாலையா? அப்போ ஆ ஐயாண்ட பாடம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான் நம்ம வாழ. ஒன்றும் செய்யலை, அது என்ன செய்கிறது, ஏதோ கொண்டு ஓட ஓட வேண்டியதுதான்.
சரி, ஐயாண்ட பேர் என்ன?
தெய்வேந்திரம் பிள்ளை.
ஆ ஓகே ஐயா, ஓகே, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாலேயும் கீழே இந்த ஆட்கள் சாப்பிட்டு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பந்தல் ஒன்று போட்டிருக்கணும். முந்தி காலங்கள்ல அப்படி தான் பந்தல் எல்லாம் போட்டு படங்கள் எல்லாம் வச்சு ஆட்கள் இருந்து சாப்பிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால சாப்ப உணவுகள் கொடுத்து கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது, அன்னதானம் கொடுக்குற காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ கேட்டாலும் இந்த இடத்துல சாப்பாடு கொடுக்கணும். அதை நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்ளணும். மீண்டும் மீண்டும் சாப்பாடு வேணும்னு கேட்டாலும் இந்த இடத்துல தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இன்றைய தினம் அனுமந்த பெருமான் மைய அடியார்களுக்கு வழமை போன்று இந்த ஊரில் அயலில் வசித்த ஆறுமுகன் சரஸ்வதி அம்மா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அவருடைய ஆண்டு தினத்துக்கு இவர்கள் இந்த கோயிலில் வந்து பக்தர்களுக்கு அரிசி மற்றும் உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இது இன்றைக்கு நான் நினைக்கிறேன் மூன்று வருடங்களாக தொடர்ந்து இந்த செய்து கொண்டு வாரினோம் இந்த புண்ணிய கைங்கரியத்தை. அதே போல் அவர்கள் இந்த ஊரில் பிறந்தவர்கள். அவர்கள் தற்போது அவருடைய பிள்ளைகள் இங்கே இல்லை. அவையெல்லாம் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் இங்கே இருக்கிற ஒரு பற்றுதலுக்காண்டி இங்கே ஊர் மக்களில் இருக்கிற ஒரு பற்றுதலில் அவை இந்த செயற்பாட்டை இங்கே அவர் தங்களோட தாய் புழங்கின அந்த இடத்துல இவ்வாறான ஒரு நிகழ்வை செய்யணும் என்று விரும்பி அந்த அனுமந்தர் கோயிலில் அடிப்படையாக வச்சு கொண்டு அவை ஆண்டுதோறும் இதை செய்து கொண்டு வாருங்க. முன்னுதாரணமான கோயில் என்று தான் சொல்லணும். ஏனென்றால் திரு தங்கசாமி கங்கேஸ்வரன் அவர்களை பொறுத்தவரையும் அதிகளவான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கோயில் வந்து கூடுதலாக படிக்கிற பிள்ளைகளுக்கு சரஸ்வதி பூசை என்று நாங்கள் நினைக்கிறேன் ஒரு ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட தொகையான பெறுமதியான பொருட்கள் இங்கே வழங்கப்படும். அது படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு பகுதி வழங்கப்படும். குறிப்பிட்ட சில காலத்துக்கு பிறகு வயோதிபர்களுக்கு தனியாக வழங்கப்படும். அவைகளுக்கு உரிய சத்துணவுகள் மற்ற சத்து மாக்கள் அதுக்குரிய நிறைய பொருட்களை இங்கே வழங்குவோம். முதல் மா வருஷம் வருஷம் நடக்கும் தொடர்ச்சியாக.
இல்லை, வருஷம் வருஷம் அப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குமா அப்படியா? ஓகே ஓகே.
அது வருஷம் வருஷம் ஒவ்வொரு காலத்திலையும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த கொடுப்பனவுகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருப்போம்.
ஆ
அதை விட மாணவர்கள், வயோதிபர்கள் மற்றும் குடும்ப ரீதியாக அரிசி ப பலவாறாக இது கொடுபடும். எதேச்சையாகவும் சில அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் இந்த இந்த ஆலயத்தில் வழங்கப்படுறது வழமை. அதை விட நலிவுற்ற சில குடும்பங்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள் அவர்களுக்கும் நாங்கள் பர்சனலாக இந்த கோயிலால் உதவி செய்து கொண்டிருக்கோம். ஆன்மீகம்ன்றது தனிய பக்தியை மட்டும் வழங்குறதை விட இவ்வாறான ஒரு சமூக தொண்டு செய்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இந்த கோயில் அறங்காவலரும் இதில் இருக்கிற அந்த இளைஞர் குழுமமும் அதை விரும்பினோம். அதுக்கேற்ற வகையில் அந்த அறங்காவலர் திரு தங்கசாமி கங்கேஸ்வரன் அதுக்கு சிறந்த ஒரு உட உடன்பாடாக அவரும் அதில் நிறைய இன்வால்வ்ட் ஆகி அவர் நிறைய விஷயங்களை அந்த ஆலயத்தை வச்சு செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே ஓகே, சரி.
நன்றி.